அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாதாரண தண்ணி நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதாரண ஒரு வாட்டர் எப்படி உங்கள் லைஃப்பை மேஜிக்கல் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாற்ற முடியும்? உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை இந்த தண்ணினால் கிரகிச்சு கொடுக்க முடியும் அப்படின்றது எத்தனை பேர் நம்புறீங்க? இது முழுக்க முழுக்க உண்மைன்னு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஒரு வாட்டர் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை டோட்டலாக மாற்றும் அப்படின்றது உண்மையான விஷயங்க. ஏன்னா இதை வந்து ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக ஒரு லேபில் ஒரு வாட்டர் டெஸ்டிங் நடந்தது. ஒரு நல்ல பியூரிஃபையான வாட்டரை ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்து அந்த ஒரு வாட்டரை கொண்டு வராங்க. இன்னொன்று ஒரு பியூரிஃபையே இல்லாத கெட்டுப்போன தண்ணி, நல்ல மைண்ட் செட் இல்லாமல் கரடுமுரடான மைண்ட் செட்டில் ஒரு வாட்டரை கொண்டு வராங்க. இந்த ரெண்டு வாட்டரையும் லேபில் டெஸ்ட் பண்ணும்பொழுது இந்த நல்ல பியூரிஃபையான ஹாப்பியஸ்ட் மைண்டில் இருக்கக்கூடிய வாட்டரில் இருக்கக்கூடிய மாலிகுல்ஸ் அணுக்கள் எல்லாமே ஒரு பிரைட்டான ஒரு சூப்பர் கோடிங்கோட லிங்க் ஆகிருக்கு, செயின் லிங்கோடு அப்படியே சூப்பராக ஒரு டிசைனிங்கில் ஃபார்ம் ஆகுது. இதே அன்வான்டாக யூஸ் பண்ண அந்த தண்ணி, தேவையில்லாத திங்கிங்ஸில் கொண்டு வரப்பட்ட அந்த தண்ணி லேபில் டெஸ்ட் பண்ணும்பொழுது அதனுடைய அணுக்கள் எல்லாமே ஒரு டிஃப்ரென்சியேஷனே இல்லாமல் தனித்தனியாக பிரிஞ்சு சேராமல் இருக்கு. அப்போது ஒரு தண்ணிக்கு நம்மளுடைய எண்ணங்களையும் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கிரகிக்கக்கூடிய தன்மை அந்த தண்ணிக்கு முழுக்க முழுக்க உண்டுன்றதை சயின்டிஃபிக் ரீதியாக உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. நாம் பேசக்கூடிய வார்த்தைகளும் நாம் சிந்திக்கக்கூடிய எண்ணங்களை ஒரு தண்ணி 100% கிரகிக்கும். எப்பவுமே ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு யாரையுமே திட்டாதீங்க, யாருக்கும் சாபம் கொடுக்காது. ஏன்னா நாம் சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்களையே தண்ணி அப்சர்வ் பண்ணுது அப்படின்னா, எமோஷனாக நீங்கள் கான்சன்ட்ரேஷனாக ஒரு விஷயத்தை திட்டும் பொழுதோ ஒருத்தரை சபிக்கும் பொழுதோ 100% அது பலிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால தான் தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல நின்று யாரையும் வந்து தப்பாக பேசாதீங்க. இதை எப்பவுமே மைண்ட் செட்டில் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வாட்டருக்கு நம்ம எண்ணங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை 100% உண்டுன்றது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அன்றாட வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ வாட்டர்ஸை பயன்படுத்துகிறோம், குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு, சமையலுக்கு. வாட்டர் இல்லைன்னா லைஃப்ல எதுவுமே மூவ் பண்ண முடியாது. அப்போ அந்த வாட்டரை நம்ம எந்த அளவுக்கு பியூரிஃபை ஆனதா நம்ம பயன்படுத்துகிறோன்றதை எல்லாரும் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம பயன்படுத்தக்கூடிய வாட்டரை எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியான வாட்டரா நம்ம அப்சர்வ் பண்றோம்.
எத்தனை பேர் பாசிட்டிவிட்டியான வாட்டரை நம்ம உள்ளே எடுக்கிறோம்? அந்த தண்ணி குடிக்கும் பொழுது எத்தனை பேர் பாசிட்டிவிட்டியாக திங்க் பண்ணுறோம், ஹாப்பியாக திங்க் பண்ணுறோம்? அப்போது நம்ம பயன்படுத்துகிற வாட்டர் பாசிட்டிவிட்டியும் ஹாப்பியாகவும் நமக்கு பிடிச்ச மாதிரியான சுச்சுவேஷன்ஸை அந்த வாட்டர்கிட்ட அப்சர்வ் பண்ண வச்சு பயன்படுத்துகிறப்ப நம்ம லைஃப் ஸ்டைல் நமக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியானதாக மாறும். இதுதான் இந்த வாட்டர்னுடைய முக்கியமான தன்மை. அப்சர்விங் பவர் அதுக்கு முழுக்க முழுக்க உண்டு. ஒரு பழைய காலங்களில் எடுக்கப்பட்ட சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் எப்போ பார்த்தாலும் தன்னுடைய கையில் கமண்டலத்தை வச்சுக்கிட்டு இருப்பார். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வாட்டர் இருக்கும். இது சினிமாவுக்காக காமிச்சிருந்தாலும் இது முழுக்க முழுக்க வாட்டரை பயன்படுத்தி செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற ஒரு சிஸ்டமேட்டிக்கில் இது கொண்டு வராங்க. தண்ணி நாம் எந்த அளவுக்கு அதுக்கிட்ட பாசிட்டிவிட்டியான திங்கிங்ஸும் பாசிட்டிவிட்டியான வார்த்தைகளை நம்ம அந்த தண்ணிக்கிட்ட தெரிவிக்கும் பொழுது அந்த தண்ணி முழுக்க முழுக்க ஒரு மேஜிக்கல் வாட்டராக மாறுது. அந்த மேஜிக்கல் வாட்டர் தான் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை அப்படியே பலிக்க வைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரியேட்டிவிட்டி பண்ணுது. அந்த வாட்டர் முழுக்க முழுக்க இந்த மாயாஜாலம் நிறைந்த வாட்டராக மாறி உங்கள் லைஃப் ஸ்டைலை ஒரு மேஜிக்கலாக மாற்றி திடீர்னு உங்களுக்கே தெரியாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நல்ல ஆரோக்கியமான எண்ணங்களை அந்த தண்ணிக்கிட்ட தெரிவிச்சிங்க அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்க்கை அமையும். அப்போ அந்த தண்ணிக்கிட்ட நம்ம நெகட்டிவிட்டியான சில வார்த்தைகளை சில சூழ்நிலைகளை கன்வே பண்ணோம் அப்படின்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் நெகட்டிவிட்டி நிறைந்ததாகவே அப்சர்வ் செய்யப்படும். இப்போ இன்னொரு சயின்டிஃபிக்காக சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய உடல் முழுக்க முழுக்க 70% தண்ணீரால் நிறைந்தது. 70% வாட்டர் எலிமினேஷன்ஸில் தான் இந்த பாடி ரன் ஆகுது. அது பிளட்டாக இருந்தாலும் நீர் சத்து ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த ஈரத்தன்மை முழுக்க முழுக்க இந்த பாடியில் 60 to 70% water level இந்த பாடியில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதிக அளவில் இருக்கக்கூடியது வாட்டர் லெவல் தான் இந்த உடம்பு. அப்போது நீங்கள் எண்ணங்களை நேர்மறை எண்ணங்களாக பாசிட்டிவிட்டி திங்கிங்ஸாக நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் பாசிட்டிவிட்டியாக மாறுது. நெகட்டிவிட்டியாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நெகட்டிவிட்டியாக மாறுது. ஏன்னா ஒரு கப் வாட்டரில் பாசிட்டிவிட்டி சொல்லும் பொழுதே அந்த மாலிகுல்ஸ் எல்லாம் பாசிட்டிவிட்டியாக மாறுது. அப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் தகுந்த மாதிரி மாறும் இல்லையா?
அதனால தான் உங்களுடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த உடம்பும் மனமும் நல்ல எண்ணங்களுக்கு தகுந்த வடிவமைப்பில் மாறும். லைஃப் ஸ்டைலும் நல்ல எண்ணங்களுக்கு தகுந்த லைஃப் ஸ்டைலாக மாறும். நீங்கள் யாரையாவது ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலோ, இல்லை யாராவது கெட்டு போகணும்னு நினச்சிங்கனாலோ, இல்லை யாரையாவது ஒரு தப்பு தப்பாக திங்க் பண்ணி தப்பு தப்பாக அவங்கள ப்ரொவைட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ, அடுத்தவங்க மேலே அடுத்தவங்க கிட்ட நீங்கள் பொய் சொல்லிங்க அப்படின்னாலோ, இந்த உடம்புல இருக்கக்கூடிய வாட்டர் என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்ன செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள மாலிகுல்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் அதை நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஒரு நாள் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது அப்படியே டிக்டோ லைஃப்பில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பாடி வாட்டர் லெவலில் அதிகம் உண்டு. அப்போ அந்த வாட்டர் நீங்கள் என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்களோ அதை கொண்டு வந்து கொடுக்கும், அதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கும். பட் என்ன ஆகுன்னா, அந்த சூழ்நிலைகள் உங்களுடைய திங்கிங்ஸை பொறுத்து உடனேவும் கிரியேட் ஆகலாம், மெதுவாகவும் கிரியேட் ஆகலாம். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அந்த திங்கிங்ஸு கிரியேட் ஆகும். எப்பவுமே நம்ம பயன்படுத்தக்கூடிய வாட்டரை பாசிட்டிவிட்டியாக திங்க் பண்ணி பாசிட்டிவிட்டியான வார்த்தைகளை அந்த தண்ணிக்கிட்ட தெரிவித்து அப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மேஜிக்கல் பவரோட ஹாப்பியாக சூப்பராக நடக்கும். மத சடங்குகள் எல்லா மதத்திலையுமே இந்த வாட்டர் ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியாக இம்பார்ட்டண்ட்டான ஒரு பார்ட்டாக அந்த வாட்டர் தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த 5 எலிமெண்ட்ஸில் வாட்டருக்கு ரொம்ப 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 தண்ணிக்கு இம்பார்ட்டன்ட் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம எந்த வகையில் பயன்படுத்துகிறோன்றதை வச்சு தான் நம்ம லைஃப் ஸ்டைல் ரொம்ப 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 பிரகாசமாக சூப்பராக ரன் ஆகும். இந்த வாட்டர், இந்த மேஜிக்கல் நிறைந்த ஒரு தண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைலை டோட்டலாக மாற்றட்டும். அனைவரது வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமானதாக அமையட்டும். நன்றி. எத்தனை டைப்ஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இந்த வாட்டரில் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பட் இது பேசிக்ஸான ஒரு விஷயம். வாட்டருக்கு அப்சர்விங் பவர் உண்டு. அது நெகட்டிவாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணும், பாசிட்டிவிட்டியாக இருந்தாலும் அப்சர்வ் பண்ணும். அந்த அப்சர்வ் பண்ண விஷயத்தை வச்சு தான் இந்த வாட்டர் என்ன பண்ணுதுன்னா சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ நல்ல விஷயங்களை நீங்கள் திங்க் பண்ணி அந்த வாட்டர்கிட்ட தெரிவிச்சிங்க, அந்த வாட்டரை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை தேடி அப்சர்வ் பண்ண வரும்.